Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ten hours படத்தோட விமர்சனம். Ten hours பத்து மணி நேரத்துக்குள்ளார நடக்கிற ஒரு கதை. என்ன கதை? கிரைம் கதை. அதில் யார் நடிச்சிருக்கிற? நம்ம சிபிராஜ் தாங்க லீட் ரோல் ஹீரோ அவர் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிபிராஜ் நடிச்சு வந்திருக்கிற படம். உண்மையா இப்போ அவர் சிபி சத்யராஜ்னு தன்னோட பேரை மாத்திக்கிட்டாரு. பேரை மட்டும் இல்லை, லுக்குமே இப்போ அவங்க அப்பா சத்யராஜ் மாதிரி ஆயிட்டாரு. அதனால ரசிக்க முடியுது நம்மளால. முன்னாடி ஏதோ ஒரு சின்ன ஒரு மிஸ்ஸிங் தெரியும், மிஸ், அதாவது ஏதோ ஒரு முகத்துல வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்குமா, இன்னும் கொஞ்சம் அடர் மீச அடர் தாடி இருந்தா நல்லா இருக்குமா இவருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்றாரு சத்ய சிபி சத்யராஜ். அதனால அவங்க அப்பா லுக் வந்துட்டாரு. அதனால படத்துல வந்து கேஸ்ட்ரோங்கிற கேரக்டர்ல வர வர ரொம்பவே ரசிக்க முடியுது நம்மளால. அதுவும் போலீஸ் இன்ஸ்பெக்டரா, அதுவும் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிற ஒரு கேரக்டரா. என்ன யா கேஸ்ட்ரோன்னு பேர் வச்சுட்டு சபரிமலைக்கு மாலை, அதெல்லாம் கதையில சினிமாவில் சகஜங்க, ஏதோ வேண்டுதல், அடிக்கடி பட்டை போடுறாரு. அதுக்காகவே டைரக்டரை பாராட்டணும். சத்யராஜ் ஃபேமிலிலேருந்து வந்த சிபிராஜை அடிக்கடி பட்டை போட விட்டு விட்டதுக்காக. ஆமா, சத்யராஜுமே சினிமா வேற, அவருடைய பகுத்தறிவு கொள்கையெல்லாம் வேற. கேரக்டர்னா குங்குமம் போட்டு கவுண்டர்லாம் நடிச்சு நடித்தவர் தானே சத்யராஜ். ஸோ அதாவது நம்ம வந்து இது பண்ணுறது அவங்களுடைய பர்சனலாக அவர் வந்து சாமி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் கேரக்டராக அவர் சாமி கும்பிடுவார் இல்லைங்களா? அதே தான் சிபிராஜும், சிபி சத்யராஜ். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிஸ்ஸிங் கேஸு இன்ஸ்பெக்டர் சிபிராஜுக்கு வருது. ஒரு லேடி இளம்பெண் மிஸ்ஸிங் கேஸு. அதை துப்பறிகிறாரு. எந்த லூப் ஹோலும் கிடைக்காம காடான்னு ஜீப்புக்கு முன்னாடி அப்படியே தலையில கை வச்சுட்டு உட்காந்துடுறாரு. இப்போ சிபி சத்யராஜ் செஞ்ச முன்னாள் சாதனைகளை சொல்லி கஜராஜ் அவரை தட்டி எழுப்பி, சார் உங்களால முடியும் சார், வாங்க சார், ஒரு லூப் ஹோலும் இல்லாம ஒரு முடி கூட கிடைக்காத கேஸெல்லாம் அடி வரைக்கும் தோண்டி துருவி எடுத்த நீங்க இப்படி சோர்ந்து போய் உட்காரலாமா, வாங்க சார் உங்களால முடியுங்கிறாரு. இந்த நேரத்துல ஒரு ஆம்னி பஸ்ல ஒரு பெண், இளம்பெண் துன்புறுத்தப்படுறா அப்படின்னு ஒரு ஃபோன் வருது. அதாவது ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கிற ஆம்னி பஸ்ல. உடனடியா தன் டீமுக்கு சொல்லிட்டு, போலீஸ்க்கெல்லாம் சொல்லிட்டு, அதாவது அந்த ஏரியா போலீஸ்க்கெல்லாம் சொல்லிட்டு சத்ய சிபி சத்யராஜ் கார் எடுத்துட்டு அந்த பக்கம் போறாரு, ஜீப் எடுத்துட்டு. அங்க பாத்தீங்கன்னா இளம்பெண் துன்புறுத்தப்பட்டதுக்கான அறிகுறி இல்லை. ஆனா ஒரு இளைஞன் சுட் குத்தி கொல்லப்பட்டிருக்கிறான் ஆம்னி பஸ் உள்ளார. ப சக பயணிகள்லாம் இரவுல தூங்கிட்டு இருக்கிறப்போ. இப்போ யாரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கதை. இந்த இளம்பெண் காணாம போன இளம்பெண்ணை கண்டுபிடிச்சாரா? அந்த கேஸுக்கு இந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம்? இன்னும் ஒன்று ரெண்டு கடத்தல் மட்டும்தான், இளம்பெண் கடத்தல் மட்டும்தான் நடக்குதா, இன்னும் பல கடத்தல்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பத்து மணி நேரத்துல அந்த இளம்பெண் காணாம போன கேஸையும் கண்டுபிடிக்கிறாரு, இந்த இளைஞன் கொலை உண்ட கேஸையும் கண்டுபிடிக்கிறாரு. எப்படி கண்டுபிடிச்சாரு என்ன? இதுல ஆம்னி பஸ் அதிபர்களை அவங்க பண்ற சில அயோக்கியத்தனங்களை ரொம்ப அழகா தோலுரித்து கட்டியிருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர் இளையராஜா கலியபெருமாள். ஆமா, இவர் அடையாளம் தெரிஞ்சதுன்னா ஆம்னி பஸ்லேயே இவரை ஏற்ற மாட்டாங்க இதுக்கப்புறம். அந்த அளவுக்கு இந்த விழா நேரங்கள்ல ஒரே பஸ்ஸு ஒரே நம்பர் பல பஸ்ஸுகளுக்கு ஒட்டப்படும் இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே போற போக்குல சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன மாதிரி கிரைம் பண்றாங்க அப்படின்ற ஒரு கற்பனை கலந்த கதை, ஒரு கற்பனை கலந்த கதை அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. சி சிபி சத்யராஜ் ஆகட்டும், கஜராஜ் ஆகட்டும், ஜீவா ரவி ஒரு டாக்டரா வராரு அவராகட்டும், கஜராஜ் வந்து சப் இன்ஸ்பெக்டர், இவருக்கு இவருக்கு ரைட் ஹேண்டா இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர். ராஜ் ஐயப்பா ஜீவாங்கிற கேரக்டர்ல வராரு. முருகதாஸ், நம்ம தனுஷோட நிறைய படங்கள் நடித்த முருகதாஸ் மாரிங்கிற ஒரு ஆம்னி பஸ் கண்டக்டர் கேரக்டர்ல வராரு. திலீபன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் திலீபன் நடிச்சிருக்கிறாரு மெய்யப்பன்கிற கேரக்டர்ல. அவரு தான் படத்துக்கு வந்து வில்லன், அது கடைசியில தான் தெரிய வரும். ஊத்தையா, பழைய ஜோக் தங்கதுரை, சரவண சுப்பையா. சரவண சுப்பையா தான் கிளைமாக்ஸ்ல அசத்தலா வந்து ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸருக்கே இந்த நிலைமையான்னு நம்மளை யோசிக்க வைக்கிறாரு. அப்புறம் ஷர்ம்ஷா ஷர்மிஷா, நிரஞ்சனா, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் படத்துல சிபிராஜுக்கு சிபி சத்யராஜுக்கு ஜோடியே கிடையாது. அதான் இதுல வந்து ஒரு ஹைலைட்டு. ஜோடி இல்லாம பத்து மணி நேரம் கதையை நம்மளை வந்து உட்காந்து பார்க்க, அதாவது பத்து மணி நேரத்துல நடக்கிற கதையை ரெண்டு மணி நேரமா நம்மளை ரசிக்க வச்சாங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, என்னை கேட்டால் பின்பாதி ஒரு மணி நேரம், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டு ஒரு மணி நேரம் இந்த படம் கிரிப்பாக இருக்குது, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. முன்பாதி சில சீன்ஸுகள் திரும்ப திரும்ப வர்றது கொஞ்சம் அவர்ஷனை தருது. மற்றபடி இந்த படம் ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் படம். அதுவும் புதுசாக கதை சொல்லியிருக்கிறாரு. புதிய காலத்தில் டைரக்டர் வந்து புதுசாக கதை சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஜெய் கார்த்திகோட ஒளிப்பதிவு பக்கா பலம். அது மாதிரி மியூசிக் டைரக்டர் கே எஸ் சுந்தரமூர்த்தியோட மியூசிக் படத்துக்கு வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. படத்தில் உட்கார வைக்கிறதே காதை ரணமாக்காம அதே நேரம் தேவையான சவுண்டு தேவையான இடத்துல கரெக்டாக இருந்தது. லாரன்ஸ் கிஷோரோட எடிட்டிங், படத்தொகுப்பும் கூட ஒன்றும் பெருசாக குறை சொல்ல முடியாது. முன்பாதியில் இன்னும் சில சீன்ஸை வந்து வெட்டி பண்ணி வெட்டி இருந்திருக்கலாம், அவ்வளோதான். அது மாதிரி ஆர்ட் டைரக்டர் அருண் சங்கர் துரை, அதுவும் அந்த பஸ்ஸெல்லாம் வந்து ரெண்டு பஸ்ஸுக்கு வேரியேஷன் இல்லாமல் சில சீன்ஸ்லாம் வரும் படத்தில், பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. ஹைவேஸ், அந்த லைட்டிங், இதெல்லாம் வந்து கேமராமேனையும் நம்ம ஆர்ட் டைரக்டரையும் தான் சொல்லணும். சக்தி சரவணனோட சண்டை பயிற்சியும் படத்துக்கு பக்கா பலமாக இருக்குது. சச்சின் சிங் சினிமாஸோட சவுண்டு, இந்த படத்துக்கு சவுண்ட் டிசைன் வந்து ரொம்ப முக்கியம், அருமையாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த ten hours படத்தை ஒரு ஒன் ஹவர் சீட்டு நுனியிலே உட்காந்து பார்க்கலாம். டூ ஹவர் படத்தை ஒன் ஹவர் சீட்டு நுனியிலே உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னா மீதி ஒன் ஹவர் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி உட்காந்து பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒன் ஹவர் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி.